ஆமென்.
ஆமென்.
நான் பரிசுத்தமா வாழ முடியும்.
ஆமென்.
இந்த சிந்தனை என்னைக்கு நமக்குள்ளே வந்து விடுகிறதோ அப்போ நான் விழுந்தாலும், ஆமென், அல்லேலூயா, நான் விழுந்தாலும் நான் ஜெபம் பண்ண விட மாட்டேன்.
ஹல்லேலூயா.
ஆமென், அல்லேலூயா.
ஆமென்.
நான் விழுந்தாலும் என்ன செய்ய மாட்டேன்?
ஹல்லேலூயா.
ஜெபம் பண்ண விட மாட்டேன். அப்ப ஜெபிச்சுக்கிட்டே தான் இருப்பேன், ஜெபிச்சுக்கிட்டே தான் இருப்பேன், நான் ஜெபம் பண்ணிக்கிட்டு தான் இருப்பேன். ஆனா என்ன நடக்குன்னா, உங்கள் ஜெப வாழ்க்கை வசனங்களை கை கொண்டால் கொஞ்சம் பலன் இருக்கு, கொஞ்சம் பலன் தான் இருக்கு. அதாவது சிம்சோனுக்கு கொஞ்சம் பலன் தான் இருந்தது.
ஆமென்.
சிம்சோனுக்கு என்னாச்சுங்க?
கொஞ்சம் பலன் கண்ணு
எல்லாம் முடிஞ்சிச்சு. அவரு பத்தி வந்து அவளை காலி பண்ணிட்டாரு.
ஆமென்.
ஆனா என்ன பண்ணு, கொஞ்சம் பலன் தான் இருக்கு.
ஆமென்.
ஆனா என்னுடைய ஆவி நான் செத்து போனாலும் பரவாயில்ல, நான் உன்னோட வாழணும்னு சொல்லி ஒரு புது பலனை கேட்கிறான். ஆமென். அது என்ன காரணம்னா, அவருடைய நினைவுகளோட இவன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான்.
ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
நீங்களும் நானும் அந்த நினைவிலேயே வாழும் பொழுது, அவருடைய நினைவோடு நாம் இருக்கும் பொழுது, ஒருவேளை பல்வேறுபட்ட போராட்டங்கள், நிந்தைகள், அவமானங்கள், சோர்வுகள் எல்லாம் நம்மை தொட நினைக்கும்.
ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம். ஆமென்.
ஆனால் ஜெபிக்க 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 ஒரு புது பலன் உண்டாகிறது. அந்த புது பலன் மூலமாய் அந்த எது நம்மளை தொடாம போயிடும். ஆமென், அல்லேலூயா.
ஆமென். ஹல்லேலூயா.
ஒருவேளை நாம விழுந்து போய் ஜெபிச்சுக்கிட்டே இருக்க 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 ஒரு புது பலன் வந்து, அந்த புது பலன் அடுத்த ஸ்டெப்பு நான் விழாம என்னை பாதுகாக்கும். கைகளை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம்.
ஹல்லேலூயா.
அதனால ஆண்டவர் சொல்றாரு, அன்றியும் உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், கொஞ்சம் பலன் என் நாமத்தை மறுதலிக்காமல்.
ஸ்தோத்திரம். மறுதலி.
ஆமென்.
ஆமென்.
நாமத்தை
மறுதலிக்காமல்.
அப்போ நாமம் என்றால் என்ன?
பேர் இயேசு.
நாமம். அப்போ சொல்றாரு ஆண்டவர், 2 நாளாகமம் 7:14 அவர் சொல்றாரு பாருங்க,
தரிக்கப்பட்ட என் ஜனங்கள்,
என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள்.
என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி.
ரைட். இப்போ நாமம் தரிக்கப்பட்ட ஜனங்கள். ஆமென்.
ஆமென்.
சரி, இந்த நாமம் எப்ப தரிக்கப்படுது? எப்ப உங்களுக்கு இந்த நாமம் கொடுக்கப்படுது? எப்ப தரிக்கப்படுது? எப்ப நீங்க பெற்றுக்கொள்றீங்க?
ஞானஸ்தானம்.
ஆமென். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
ஞானஸ்நானம் எடுக்கும் பொழுது இந்த ஞானத்தை, இந்த நாமத்தை நான் பெற்றுக் கொடுக்கிறோம்.
ஆமென்.
அப்படியானால் இப்போ ஆண்டவர் என்ன சொல்றாரு? அதாவது நீங்கள் பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினால் ஞானஸ்நானம் பெற்றுக்கொள், ஞானஸ்நானம் கொடுங்க.
எடுத்து
யார நம்மளை பார்த்து என்ன சொல்றாரு?
ஞானஸ்நானம் கொடு.
பிதா குமார் பரிசுத்தாவின் நாமத்தில் ஞானஸ்நானம் கொடுங்க. ஆனா பேதுரு சொல்றான், நீ அதை பெற்றுக்கொள்ளுங்க. இப்போ ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு. கொடுக்கிறவனுடைய ஸ்தானம் பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமம், எடுக்கிறவனுடைய ஸ்தானம், பெற்றுக்கொள்வனுடைய ஸ்தானம், அதாவது அந்த நாமத்தை பெற்றுக்கொள்வது.
ஆமென்.
அப்படியானால் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமம் கர்த்தராகிய இயேசு. ஆமென்.
அல்லேலூயா.
Hallelujah.
கர்த்தராகிய இயேசுவை நாம் ஞானஸ்நான உடன்படிக்கை மூலமாய் நாம் தரித்துக் கொள்கிறோம். ஆமென். அல்லேலூயா.
Hallelujah.
பிரியமானவர்களே, கவனிங்க. நாம் தரித்துக் கொண்ட பிறகு நாம் செய்ய வேண்டிய வேலை மூணு வேலை என்னன்னா, தாழ்த்தணும், ஜெபம் பண்ணணும், தேவனுடைய முகத்தை தேடணும்.
ஆமென்.
இதை மூணையும் சரியா செஞ்சா போதும்.
ஆமென்.
நாலாவது அவர் இறங்குவார். என்ன சொல்றாருன்னா, என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி தேவனுடைய முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால். அல்லேலூயா.
ஆமென்.
இப்போ வந்திருக்க நீங்க உங்க பொல்லாத வழியை விட்டு திரும்பணும். ஆமென்.
ஆமென்.
இப்போ திரும்பிட்டீங்கன்னா என்ன நடக்க போதும்? இது பூலாங்குடி காலனி, அப்படிதானே? பூலாங்குடி பஞ்சாயத்து. இப்போ ஆண்டு சொல்றாரு, நீ திரும்புப்பா, நீ திரும்பிட்ட, நீ மனம் திரும்பிட்டீங்கன்னா அவர்கள் பாவங்களை மன்னித்து. ஆமென். இந்த பூலாங்குடி ஜனங்களுடைய பாவத்தை உங்கள் நிமித்தமாய் ஆண்டவராகிய தேவன் மன்னிக்கிறார். ஆமென்.
ஹalleluya.
ஹல்லேலூயா.
ஆமென்.
இப்போ நான் ரட்சிக்கப்பட்டு உட்கார்ந்து இருக்குது, நான் சாப்பிடுறது இல்ல, என் வாழ்வு நலமா இருக்கிறது இல்ல, இந்த ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்படணும், இந்த ஜனங்களுடைய வாழ்க்கை மாறணும் என்பதற்காக ஆண்டவர் உன்னை என்னை ஏற்படுத்தார். ஆமென்.
ஹalleluya.
ஹல்லேலூயா.
ஆமென்.
ஆகவே இங்க சொல்றாரு, அவர்கள் பாவங்கள் மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை வருஷிக்க பண்ணுவேன்.
சேமத்தை.
ஆமென். நான் இந்த ஏரியாவை நல்லா தெரியும். இந்த ஏரியாவை எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 20-25 வருஷம் நல்லா தெரியும்.